அடுத்து புதையல் தீவில் எபிசோட் நம்பர் எயிட், பாலுவா பதில் சொல்லுவான். இதான் இந்த எபிசோடோட டைட்டிலு. அதாவது இருட்டு என்றால் பயங்கர இருட்டு, உற்று பார்த்தால் உள்ளங்கை கூட தெரியாத கும்மிருட்டு. அந்த காட்டு பங்களாவின் சுவர்கள், கூரை, தரை, ஜன்னல்கள், கதவுகள் அனைத்துமே இருளினால் செய்யப்பட்டவை மாதிரி தோன்றியது பாலுவுக்கு. அது போன எபிசோடில் பாலு, தில்லி பாபு, குடுமிநாதன் ஆகிய மூவரையும் ஒரு அறையில் வச்சு அடைச்சி வச்சுருந்தாங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா அறையில் உடனிருந்த நண்பர்கள் குடுமிநாதன், தில்லி பாபு இருவரையும் தன்னருகே வந்து நெருக்கமாக உட்கார சொன்னவன், இருட்டில் வேறு யாராவது ஒருவர் அங்கே தங்களை காவல் காப்பதன் பொருட்டு ஒளிந்திருப்பார்களோ என்று கொஞ்சம் சந்தேகப்பட்டான். யார் கண்டார்கள்? இருக்கலாம். தான் ஏதாவது பேசப்போய் அவர்கள் காதில் விழுந்துவிட்டால் என்ன வேண்டுமானாலும் செய்து விடுவார்களோ? இப்போதைக்கு சின்ன பசங்கள் தெரியாமல் வந்து மாட்டிக்கொண்டு விட்டார்கள் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கே பொழுது விடிந்தால் என்ன தண்டனை தருவார்களோ? இந்த நிலையில் அவர்களது நடவடிக்கைகளை கண்காணிக்கத்தான் தாங்கள் வந்திருக்கிறோம் என்பது தெரிந்தால் வேறு வினையே வேண்டாம். இவ்வாறு தோன்றியதும் நண்பர்களிடம் தன் ரகசிய திட்டத்தை காதோரம் விவரிக்கலாம் என்று முடிவு செய்ததை மறுபரிசீலனை செய்ய ஆரம்பித்தான் பாலு. எதற்கு அவர்களிடம் சொல்ல வேண்டும்? அதுவும் கிட்டே கூப்பிட்டு ரகசியம் பேசும் குரலில். ஒருவேளை குண்டர்கள் காதில் அது விழாமல் போனால் கூட என்னமோ ரகசியம் பேசுகிறார்கள் என்கிற சந்தேகத்தை ஏன் கிளப்ப வேண்டும்? ஆகவே நண்பர்களுக்கே கூட தெரியாமல் தான் தன் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்தான் பாலு. என்னடா விஷயம், எங்கிட்டே சொல்லு என்று கத்தினான் குடுமி. உஷ் என்று அவனை அடக்க பார்த்தான் பாலு. இனிமேல் யோசித்து கொண்டிருந்தும் பேசிக்கொண்டும் இருப்பதில் பிரயோஜனமில்லை என்று முடிவு செய்தவனாக திடீரென்று சம்பந்தமில்லாமல் குரல் எழுப்பி அழ ஆரம்பித்தான். ஐயாங் ஆ அங் அம்மா ஊ ஆ ஊ என்று விதவிதமாக குரலில் ஏற்ற இறக்கங்களை காட்டி உரத்த குரலெடுத்து அழத் தொடங்கினான் பாலு. என்னடா, என்னாச்சுடா என்று நண்பர்கள் இருவரும் பதறிக்கொண்டு அவனை அருகே நகர்ந்து வந்து உட்கார்ந்தார்கள்.
ஆனால் பாலு பதில் சொல்வதாக இல்லை. இன்னும் குரலை உயர்த்தி தீவிரமாக அழத் தொடங்கினான். டே டேய் சொல்லிட்டு அழுடா, பூச்சி எதனா கடிச்சிருச்சா என்றான் தில்லி பாபு. ம்ஹும். பாலுவாவது பதில் சொல்லுவதாவது. தன்னாலான அதிகபட்ச சத்தத்தை வெளியிட்டு கதறியழ ஆரம்பித்து விட்டான். ஐந்து நிமிடங்கள் இப்படி தீவிரமாக அழ வேண்டியிருந்தது. திடீரென்று அந்த அறையின் வெளியே ஒரு சத்தம் கேட்டது. பூட்டு திறக்கும் ஓசை. பிறகு யாராது என்றொரு கட்டை குரல். சார், எனக்கு பாத்ரூம் போகணும் சார், ரொம்ப அர்ஜென்ட்டு, முட்டிக்கிட்டு வருது, வலி தாங்க முடியல என்று இன்னும் தீவிரமாக கத்தி அழ ஆரம்பித்தான் பாலு. மனதுக்குள் என்ன செய்வது என்றொரு தீர்க்க முடிவுக்கு அவன் வந்திருந்தான். பாத்ரூம் எல்லாம் இங்க இல்ல, சும்மா கெட என்றான் வந்தவன். இருட்டில் அவன் குரல் மட்டும்தான் வந்ததே தவிர ஆள் யார், எப்படி இருக்கிறான் என்பது கூட தெரியவில்லை. சார் சார் தாங்க முடியல சார், சாயங்காலத்திலிருந்து ஒன்றுக்கே போகல சார், வலிக்குதே, அம்மா ஆ ஆ என்று கதறி மனமுருகி அழத் தொடங்கினான் பாலு. இன்னாடா இது, உங்களோட பேஜாரா போச்சே என்று அலுத்து கொண்ட அந்த குண்டன், சரி என்னோட வந்து தொலை என்று உத்தேசமாக பாலுவை நெருங்கி கையை பிடித்து கொண்டு திரும்பினான். சட்டென்று அழுகையை நிறுத்திய பாலு, இங்கேயே இருடா, நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன், என்னால் தாங்க முடியல, இதை கண்டிப்பா முதல்ல முடிச்சாகணும் என்று தன் நண்பர்களை பார்த்து குரல் கொடுத்தான். அந்த சமிக்கை அவர்களுக்கு புரிந்ததாக வேண்டுமே என்று மனதுக்குள் கடவுளை வேண்டிக் கொண்டான். குண்டன் கையை பிடித்து கொண்டு நடக்க ஆரம்பித்தான். மாடிப்படி இறங்கும் போது கொஞ்சம் வெளிச்சம் இருந்தது. கீழே ஜன்னலுக்கு வெளியே ஓரிரு மெழுகுவர்த்திகள் எரிந்து கொண்டிருந்ததையும் தாங்கள் வந்தபோது பார்த்த குண்டர் படையில் ஒரு சிலர் அங்கே நின்று கொண்டிருந்ததையும் அவன் கண்டான். எப்படியும் ரொம்ப தூரம் அழைத்து போக மாட்டார்கள், கட்டடத்துக்கு பக்கத்திலே தான் போகச் சொல்வார்கள் என்று பாலு எதிர்பார்த்தான். வாகான ஒரு வாய்ப்பு கிட்டுமானால் மூச்சை பிடித்து கொண்டு தப்பித்து ஓடிவிட வேண்டும் என்று எங்காவது பதுங்கியிருந்து அவர்களை அவர்களது நடவடிக்கைகளை கவனிக்க வேண்டும் என்பதும் அவனது திட்டம். இதில் உள்ள அபாயம் குறித்தும் அவன் சிந்திக்க தவறவில்லை. பிடித்து விட்டார்கள் என்றால் எப்படியும் கட்டி வைத்து உதைத்தே தீர்வார்கள். கொலை செய்யவும் தயங்காதவர்கள். அதற்காக எடுத்துக்கொண்ட நோக்கத்தை கைவிட முடியாதல்லவா? இவர்கள் யார்? என்ன சதி திட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்?
புதையல் எடுக்கப் போகிறேன் பேர்வழி என்று எதை எடுத்து என்ன செய்யப் போகிறார்கள்? எதையும் எப்படியும் கண்டுபிடித்தே தீர வேண்டும். மனதுக்குள் எல்லா தெய்வங்களையும் அவன் வேண்டிக் கொண்டான். அந்த குண்டன் தன் நண்பர்களிடம், ஒண்ணுமில்லப்பா, இந்த பையனுக்கு பாத்ரூம் போகணுமாம் என்று சொல்லியபடி, டேய் அந்தா பாரு, அந்த மரத்தடியில போய் போயிட்டு வா என்று வாசலிலே இருந்தபடியே அவன் கையை விடுத்தான். ரொம்ப thanks sir, இதோ வந்துடுறேன் என்றபடி பாலு சந்தோஷமாக நடக்க ஆரம்பித்தான். நடக்கும்போதே மனதுக்குள் ஒரு கணக்கு போட்டான். அந்த பாழடைந்த கட்டடத்துக்கும் இடது பக்கம் குண்டன் சுட்டிக்காட்டிய மரத்தடிக்கும் இடையே பத்து மீட்டர் இடைவெளியாவது அவசியம் இருக்கும். அந்த மரம்தான் ஆரம்பம். அங்கிருந்து வரிசையாக பல மரங்கள் இருந்தன. சுற்றிலுமே மரங்கள்தான். இருளில் எல்லா மரங்களும் மலை மாதிரி கவிழ்ந்து நிற்பது போல் பட்டது அவனுக்கு. ஒரு மரத்தின் பின்னால் போய் ஓட ஆரம்பித்தால் எப்படியும் தப்பித்து விடலாம் என்று அவனுக்கு தோன்றியது. ஓடுவதென்றால் எங்கே ஓடுவது? கடற்கரைக்குத்தான் ஓட வேண்டும். எப்படியும் மாட்டிக்கொள்ளப் போவது உறுதி. அதற்குள் படகு எந்த பக்கம் வரும், அதில் என்ன ஏற்றுகிறார்கள் என்று பார்க்க வேண்டும். அதைவிட முக்கியம், புதையலை எங்கிருந்து தோண்டி எடுக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டியது. இதையெல்லாம் பார்த்துவிட்ட பிறகு மாட்டிக்கொண்டால் நல்லது. பார்க்கும் முன்னரே மாட்டிக்கொண்டால் முயற்சி வீணாகிவிடும். என்ன செய்யலாம்? அவன் மனதுக்குள் வேக வேகமாக கணக்கு போட்டான். எப்படியும் மணி பதினொன்றே முக்கால் இருக்கும். இன்னும் கால் மணி நேரத்தை கடத்த வேண்டும். பன்னிரண்டு மணிக்கு படகு வரும் என்பதாக தானே பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரம் எல்லாருமே பிஸியாகி விடுவார்கள். அட, ஒரு புதையலை எடுத்து படகில் ஏற்றதென்ற ஏற்றுவதென்றால் முன்னதாக ஒரு கால் மணி நேரம் வேலை இருக்காதோ? இந்த குண்டர்கள் இப்படி வெட்டியாக நின்று கொண்டிருக்கிறார்களே என்றும் அவனுக்கு அலுப்பாக இருந்தது. இதற்கிடையில் தனது திட்டம் தன் நண்பர்களுக்கு சரியாக புரிந்திருக்குமா? அவர்கள் ஏதாவது உபாயம் செய்து தப்பி வந்து தன்னை காப்பாற்றுவார்களா? அல்லது தான் தப்பித்ததை ஒட்டி அவர்களை குண்டர்கள் அடித்து உதைப்பார்களா என்று விதவிதமாக கவலைகள் அவனுக்கு தோன்ற ஆரம்பித்தன. வேறு வழியில்லை. துணிந்து ஒரு முடிவு செய்தாகிவிட்டது. இனி பின்வாங்க முடியாது என்று தோன்றியது. ஆகவே, சார், எனக்கு தனியாக போக பயமா இருக்கு, நீங்க கூட வரீங்களா என்று தன்னை அழைத்து வந்த குண்டனிடம் கேட்டான். தன் மீது துளி சந்தேகமும் வராமலிருக்க இது உதவும் என்று அவனுக்கு தோன்றியது. அட, பயமாமில்லே என்று சுற்றியிருந்தவர்கள் எகத்தாளமாக சிரித்தார்கள். நீ போதம்பி, நாங்க இங்கே தான் இருக்கோம், பயப்படாத.
இந்த காட்டில் எங்களை மீறி உன்னை யாரும் எதுவும் செய்திட முடியாது என்று நம்பிக்கை சொன்னான் ஒருவன். சரிங்க என்று பவ்யமாக பதில் சொல்லிவிட்டு மெதுவாக நடக்க ஆரம்பித்தான் பாலு. அவனது நல்ல நேரம், அவன் இரண்டடி எடுத்து வைப்பதற்குள் எதிர் திசையிலிருந்து வேகமாக ஓடி வந்த இன்னொரு புதிய குண்டன் போட் வந்துடுச்சு, போட் வந்துடுச்சு என்று கத்தியபடியே வந்தான். ஆஹா, என் மனதுக்குள் சந்தோஷப்பட்டு கொண்ட பாலு என்று மனதுக்குள் சந்தோஷப்பட்டு கொண்ட பாலு சட்டென்று நின்று திரும்பி பார்த்தான். அவர்கள் இப்போது பாலுவை கவனிப்பதை விட்டுவிட்டு புதிய குண்டனிடம் பேச ஆரம்பித்தார்கள். எங்கே நிற்குதுடா என்றான் தலைவன் போலிருந்த ஒருவன். வழக்கமாக நிற்கிற இடம்தான், கொஞ்சம் சீக்கிரம் முடியணும்னு சொன்னாங்க என்றான் அவன். சரி, இதோ என்று திரும்பி தன் நண்பர்களிடம் நண்பர்களை பார்த்தார்கள். அவர்கள் உடனே புறப்பட்டு அந்த கட்டடத்தின் பின்புறமாக கும்பலாக நடக்க ஆரம்பித்தார்கள். பாலுவுக்கு நம்பவே முடியவில்லை. தன்னையோ தன்னிரு நண்பர்களையோ சுத்தமாக மறந்துவிட்டு அத்தனை பேரும் இப்படி புறப்பிட புறப்படுகிறார்களே என்று அவனுக்கு வியப்பாக இருந்தது. எல்லாம் நல்லதுக்கே என்று நினைத்து கொண்டவனாக தடதடவென்று அந்த கட்டடத்தின் வலப்புறமாக திரும்பி தானும் அவர்கள் ஓடும் திசைக்கு எதிராக ஓட ஆரம்பித்தான். பத்தடி போனவன் சட்டென்று தாமதித்தான். கட்டடத்தில் தான் இப்போது யாரும் இல்லையே, போய் தன் நண்பர்களையும் உடன் அழைத்து கொண்டு வந்தால் என்ன என்று தோன்றியது. வேண்டாம், விபரீதம் என்று உள்ளுணர்வு எச்சரித்தது. தயங்கி தயங்கி அவர்கள் போன திசையை குறிவைத்து அவன் மட்டும் முன்னேற ஆரம்பித்தான். பயம் உடலின் அனைத்து பாகங்களிலும் பரவியிருந்தது. அந்த குளிர் இரவிலும் அவனுக்கு வியர்த்து கொட்டியது. நாக்கு வறண்டு தாகம் எடுத்தது. கடவுளே காப்பாத்து என்று வேண்டியபடி மூச்சை பிடித்து கொண்டு ஓட ஆரம்பித்தான். பத்து நிமிடங்கள் ஓடி களைத்த பின் நூறடி தூரத்தில் அவர்கள் அனைவரும் ஓர் அடர்ந்த புதரின் மறைவிலிருந்து எதையோ வெளியே எடுக்க முயற்சி செய்வதை ஒளிந்திருந்து பார்த்தான். என்ன அது? தெரிந்து கொள்ளும் ஆவல் அவனுக்கு கட்டுக்கடங்காமல் போனது. சே, இந்த இருட்டு இப்படியா சதி செய்ய வேண்டும்? சில நிமிட முயற்சிக்கு பின் அவர்கள் வெளியே இழுக்க முயற்சி செய்த உருவங்கள் ஒவ்வொன்றும் வரிசையாக வெளிவருவதையும் பார்த்தான். ஒவ்வொன்றும் ஒரு பூதம் மாதிரி பெரிதாக இருக்கும் என்று தோன்றியது. நான்கு பேர் சேர்ந்துதான் ஒரு பொருளை கட்டி இழுத்தார்கள். பிறகு கடற்கரையை நோக்கி செல்லும் திசையில் அதை உருட்டி கொண்டு போக ஆரம்பித்தார்கள். பாலு இன்னும் முன்னால் போய் தெளிவாக பார்க்க முடிகிறதா என்று பார்த்தான்.
ம்ஹும், வேறு வழியே இல்லை. உயிரை பணயம் வைத்து அவர்களுக்கு எதிரே போய் நின்றுதான் அது என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றியது. உயிரே போனாலும் தெரிந்து கொள்ளாமல் விடக்கூடாது என்றும் உறுதி ஏற்பட்டது. தான் கொஞ்சம் ஒல்லி பையனாக இருந்திருக்கலாம். ஓடுவதற்கும் ஒளிவதற்கும் சௌகரியமாக இருந்திருக்கும். இப்படி ஒரு குண்டனாக வளர்ந்து விட்டோமே என்று முதல் முறையாக கவலைப்பட்டான் பாலு. ஆனாலும் மன உறுதியை விட்டுவிடாமல் வேக வேகமாக நடக்க ஆரம்பித்தான். அவனது இலக்கு இப்போது அவனுக்கு துல்லியமாக இருந்தது. நூறு அடி இடைவெளி இருக்கிறது. அதை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் போகும் பாதைக்கு சமமாகவே பக்கவாட்டில் நடந்து கடற்கரை வெளியை அடைத்து விட வேண்டும். கடற்கரை வெளியை அடைந்து விட வேண்டும். மணல் வெளியில் பதுங்கவெல்லாம் முடியாது. அங்கே பார்த்து விடுவார்கள். அதற்குள் அவர்களை நெருங்கி இழுத்து போகப்படும் பொருள் என்னவென்பதை பார்த்து விட வேண்டும். மூச்சை பிடித்து கொண்டு அவன் பதுங்கி பதுங்கி நடந்தான். ஏழு நிமிடங்களில் கடற்கரை வந்துவிட்டது. பக்கவாட்டில் அவர்களும் அந்த பொருட்களை உருட்டி கொண்டு வருவது தெரிந்தது. கிட்டே போகலாமா என்று யோசித்தான். சட்டென்று வேறொரு யோசனை வந்தது. எதற்கு கிட்டே போய் மாட்டிக்கொள்ள வேண்டும்? மாறாக அதோ தூரத்தில் கரையோரம் தெரியும். படகின் அருகே போய் பதுங்கி கொண் பதுங்கி கொண்டு விட்டால் பார்ப்பது சுலபமாயிற்றே. இப்படி தோன்றியதுமே பாலு கடலோரத்தில் நின்று கொண்டிருந்த படகை நோக்கி ஓட ஆரம்பித்தான். இனி அடுத்த எபிசோடில் பார்ப்போம். நன்றி.